வணக்கம், நான் உங்கள் சவுந்தர். நம்ம டயட்டை பற்றி ரொம்ப குழப்பமாக இருக்கு. ஏன்னா எது நம்ம பண்ணணும், எது எடுத்துக்கலாம், எதை எடுத்துக்கூடாது அப்படிங்கிறது. என்ன வெறும் சமைச்ச உணவு சாப்பிடணுமா, சமைக்காத உணவு சாப்பிடணுமா அப்படிங்கிறது இன்னொரு பக்கம். வெஜ்ஜு சாப்பிடணுமா, நான்வெஜ் சாப்பிடணுமா அப்படிங்கிறது இன்னொரு பக்கம். பலவிதமான குழப்பங்கள் இருக்குது, பலவிதமான டயட் முறை இருக்குது. எது நம்மளுக்கு செட் ஆகும், எது சாப்பிட்டா வெயிட்டு குறையும், எது சாப்பிட்டா நம்மளுக்கு சுகரு ப்ரெஷர் இல்லாமல் இருக்கும், எது சாப்பிட்டா நம்ம இளமையை நம்ம தக்க வச்சுக்க முடியும் அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குரிய பல சந்தேகங்கள் நமக்குள்ளே இருக்கும் இல்லையா? பொதுவாக பாருங்கள், உணவுனா ஒன்று வந்து நமக்குள்ள முதல்ல வந்து மேக்ரோ நியூட்ரிஷன், மைக்ரோ நியூட்ரிஷன் அப்படி ரெண்டு இருக்குது. அதாவது அமிலச்சத்து உள்ள உணவு, காரச்சத்து உள்ள உணவு. அமிலச்சத்து உள்ள உணவு இதெல்லாம் தான் மேக்ரோ நியூட்ரிஷன். அது என்னன்னு சொன்னீங்கன்னா அதில் வந்து நிறைய எனர்ஜி கிடைக்கும், ப்ரோட்டீன் இருக்கும், ஃபேட் இருக்கும், உடம்பை கட்டுப்படுத்தி உடம்பை வளர்த்துறதுக்கான எல்லா விஷயமும் இந்த மேக்ரோ நியூட்ரிஷனில் இருக்கும். ஆனால் அது வந்து அசிட் ஃபுட்டு, அது சளியை உருவாக்கும் உணவு, அதனால் அதை எடுத்துக்கக்கூடாது அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. சுத்தமாக எடுக்காமல் இருக்க முடியாது, எடுக்கணும், ஆனால் அளவு கம்மியாக எடுக்கணும். நம்ம இன்றைக்கி 80% 90% வந்து வெறும் மாவு பொருளை சாப்பிட்டுட்ருக்கோம். அது தப்பு. கம்மியாக எடுத்துக்கணும். எல்லாத்துக்கும் அளவு இருக்குது. எப்படின்னா மருந்துன்னா கூடவும் கூடாது, குறையவும் கூடாது. மருந்து எப்படி இருக்கணும்? ஒரு மாத்திரை சாப்பிட சொல்லி டாக்டர் உங்கள்கிட்ட கொடுக்குறாரு, 2 மாத்திரை சாப்பிட சொல்லியிருக்கு. நீங்கள் எத்தனை சாப்பிடுவீங்க? 2 சாப்பிடுவீங்களா, 1 சாப்பிடுவீங்களா, இல்லை 2 சாப்பிடுவீங்களா, 4 சாப்பிடுவீங்களா? கரெக்டாக 2 தான் சாப்பிடுவீங்க, அப்படி தானே? அதுதான் தேவையான டோசேஜ். இதே ஃபார்முலா தான் உணவுக்கும். எவ்வளோ புரோட்டீன் தேவையோ அவ்வளோதான் எடுக்கணும். உங்களுக்கு ஒரு 60 கிராம்லேருந்து 120 140 கிராம் வரைக்கும் புரோட்டீன் எடுக்கலாம், அதுக்கு மேலே இருக்கக்கூடாது. இதே மாதிரி கார்பெல்லாம் எடுக்கிறதா இருந்தால் நம்ம மாவு பொருள் கார்பெல்லாம் கண்ணா அப்படின்னு நிறைய எடுத்துகிட்டு இருக்கோம். காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் இட்லி எடுத்தாலும், தோசை எடுத்தாலும், புரோட்டா எடுத்தாலும், பிரெட் எடுத்தாலும், எது எடுத்தாலும் ஒன்று கோதுமையாக இருக்கும், இல்லாட்டி அரிசியாக இருக்கும். அது தவிடு நீக்கியது, அதில் வெறும் கார்பு தான் இருக்குங்க. இது சாப்பிட்டா சுகர் எப்படிங்க ஏறாமல் இருக்கும்? ஏன் இதை நம்ம சாப்பிட்றோம்? எல்லாரும் சாப்பிட்றாங்க, நானும் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்கிறீங்க. என்ன பழக்கம் இருக்கோ அந்த பழக்கத்தில் நம்ம பழகிட்டோம். பழக்கத்தை மாற்றுறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஆனால் மாற்றுறது தான் ஒரே வழி. இதை மாற்றுறதுக்கு சப்போர்ட்டாக நம்ம நிறைய பண்ணுறோம். இப்போ நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், எல்லாமே அளந்து தான் சாப்பிடணும்.
ஃபைபர் வேணும், அதுக்கும் அளவு இருக்குது, நிறைய சாப்பிடக்கூடாது. ஃபைபர்லேயே சாலிபிள் ஃபைபர், இன்சாலிபிள் ஃபைபர் அப்படி ரெண்டு விதமாக இருக்குது. கரையும் ஃபைபர், கரையாத ஃபைபர், ரெண்டுமே வேணும். ரெண்டுக்கும் என்ன அளவு, இப்படி எல்லாத்துக்கும் ஒரு அளவு இருக்குது. அப்போ நம்ம உணவில் 1000 பேசினாலும் அப்புறமும் நம்ம வீட்டில் வந்து சாப்பிட போகிறது, நீங்கள் எந்த நேச்சர் டயட்டுன்னு சொல்லுவீங்க, வெறும் பழ உணவு எடுத்துக்குவீங்க, வெறும் காய்கறி எடுப்பீங்க, எத்தனை நாளைக்கு எடுப்பீங்க? அப்புறம் உங்களாலே தாங்க முடியாது, எப்படியோ சாப்பிடணும்னு ஆசை வரும், மீண்டும் வந்து விடுவீர்கள். தெரியுதா? அந்த உணவுக்கு மீண்டும் வந்துடுவீங்க. இப்படி வராமல் சரியாக இருக்கணும்னா உங்களுக்கு ஒரு சரியான உணவு வேணும். இந்த சரியான உணவுக்கு நீங்கள் இந்த அளவுக்கு நீங்கள் அரிசி உணவு எடுக்கிறதுனால உடம்புக்கு உண்டாகுது, சுகர் வருது, ப்ரெஷர் வருது, சகல பிரச்சனைக்கு இப்போ காரணம் வேண்டிய சத்து இல்லை, வேண்டாத கார்பு சத்து அதிகமாக இருக்குது. இந்த கார்புன்னு சொல்லக்கூடிய அரிசி கோதுமை சாப்பிட்றது தான் நம்மளுக்கு உடம்புல பல கழிவுகளை உருவாக்கி பல நோய்க்கு காரணமாக இருக்குது. புரியுதா? அப்போ இதை எப்படி குறைக்கிறது? சுற்றி சுற்றி இதே சாப்பிட்றோமே, இதை குறைக்கிறதுக்கு என்ன ஒரு வழி என்ன? அப்புறம் இது என்னென்னா, இதை சாப்பிட 3 மணி நேரத்தில் பசிச்சிடும். ஆனால் திரும்பவும் சாப்பிடுவோம். பசியை தூண்டக்கூடிய தன்மை அதுக்கு இருக்குது. அப்போ பசியெல்லாம் குறைக்கணும், அளவாக சாப்பிடணும், சத்தானது சாப்பிடணும், உடம்புல பலமும் இருக்கணும், தேவையான அளவு உடம்பு இருக்கணும், கொழுப்பு சேரக்கூடாது, எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது. சுகரை பார்த்தா கரெக்டாக இருக்கணும், ப்ரெஷரை பார்த்தா கரெக்டாக இருக்கணும். இப்படியெல்லாம் இருக்கணும்னா அதுக்கு என்ன மாதிரி டயட் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறதுல உங்களுக்கு ஒரு சப்போர்ட்டிங்காக நாங்கள் சில உணவுகளை உங்களுக்காக ரெடி பண்ணி தரோம். நீங்களே கூட பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம எடுக்கிற உணவுலையும் ஒன்று காய்கறியாக இருக்குது, இல்லை பழமாக இருக்குது. காய்கறி பழத்துலலாம் வந்து கலோரி கம்மி. பசிக்கிறதுக்கு திருப்பி போய் ரைஸை சாப்பிடுவீங்க, திருப்பியும் அது தப்பாகி போயிடும். அப்போ நம்ம காய்கறி எடுத்துக்கலாம், பழம் எடுத்துக்கலாம். அப்புறம் கொஞ்சம் சத்து வேணும்ல, அதில் நல்ல விட்டமின்ஸ் மினரல்ஸ் எல்லாம் வந்து கொழுப்புல இருக்குது. இந்த கொழுப்புகள் நல்ல புரோட்டீன் இதெல்லாம் எதில் இருக்குன்னா நட்ஸில் இருக்குது. நட்ஸுன்னா பாதாம் முந்திரி அது மட்டும்தான் நட்ஸ். ஆனால் எல்லாமே ஆயில் உள்ள எல்லா வித்துக்களும் நட்ஸுன்னு நான் சொல்கிறேன். என்னோடய பாஷையில் என்னோடய பாணியில் சொல்கிறேன். எப்படின்னா எள்ளு, நிலக்கடலை, தேங்காய் இது எல்லாமே அந்த கணக்கில் தான் வரும். பம்கின் சீடு, மெலனின் சீடு, வெள்ளரி விதை, இன்னும் எத்தனை எத்தனை விதைகள் இருக்கோ, கெம்ப் சீடு, சூரியகாந்தி விதை எல்லாமே ஒவ்வொரு சீட்லேயும் ஒவ்வொரு சத்து, மக்னீசியம், மாங்கனீஸு, பொட்டாசியம், இன்னும் செலினியம், இது மாதிரியான சத்துக்கள் எல்லாம் நீங்கள் சாப்பிட்ற ரைஸில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை. அப்போ இதெல்லாம் வேணுமில்ல. அப்போ இதெல்லாம் வேணும்னா அந்த உணவு எடுக்கணும். அதனால் இந்த உணவுகளெல்லாம் சேர்த்து ஒரு தயாரிச்சிருக்கிறோம். அந்த புரோட்டீன் மிக்ஸ், அதுக்கு பேர் நட்ஸ் மில்க் ஷேக். இது ஒரு அமைப்பு. இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு உடம்புல ரொம்ப அயன் கம்மியாக இருக்குது, அயன் ரொம்ப ஜாஸ்தி உள்ள ஒரு உணவு என்ன தெரியுமா? எந்த அயன், கால்சியம் இந்த ரெண்டுமே நம்ம உடம்புல ரொம்ப கம்மியாக இருக்குது. இதெல்லாம் ஜாஸ்தி ஆகணும்னா அயன் நிறைய உள்ள உணவை எடுத்துக்கணும். லிவர் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் நான்வெஜ்ஜி சாப்பிட்றதில்ல. அப்போ உங்களுக்கு இந்த அயன் கண்டென்ட்டை எப்படி நீங்கள் எடுக்க போகிறீங்க? நிறைய கீரைகள் இருக்குது, வேக வைக்கும்போது குறைஞ்சி போகுது. இன்னுமே அடர்த்தியாக உடம்புல ஒட்டுற மாதிரி நிறைய இரும்பு சத்து உள்ள உணவு தான் உமன்ஸு ஹெல்த் ட்ரிங்க். இதில் அத்தனை ஒரு நட்ஸ் இருக்குது. இந்த நட்ஸில் விட்டமின் இ அதிகமாக இருக்குது, அயன் நிறையா இருக்குது, கால்சியம் நிறையா இருக்குது. இந்த சத்தெல்லாம் உள்ள உணவு தான். அடுத்த இதுவும் சில நட்ஸோட ஒரு தொகுப்பு தான். இது இல்லாமல் ப்ரோட்டீன் அதிகமாக இருக்கணும், கொஞ்சம் ஃபேட்டு கம்மியாக இருக்கணுங்கிறதுக்குன்னா உளுந்து, ரைஸிலே மிக முக்கியமான பார்லி அரிசி மிக மிக சத்தானது. இந்த பார்லி அரிசி, ஃப்ளாக்ஸீடு இதெல்லாம் கலந்து உளுந்தையும் கலந்து ஒரு கலவை பண்ணியிருக்கோம். இது ப்ரோட்டீன் மிக்ஸ். இப்படி பல்வேறு விதமான உணவுகளை நாங்கள் தயார் பண்ணி தரோம். இந்த உணவை நீங்கள் பாலில் கரைச்சி குடிச்சிக்கணும். அப்புறம் சாயந்தரம் ஆனால் நமக்கு மருந்து மாதிரி சில உணவு தேவை. ஏன்னா நம்ம சாப்பிட்ற உணவு இருக்குல்ல, அது வந்து என்ன ஆகும்னு சொன்னால் உடம்புல வந்து சில நம்ம சாப்பிடும்போது செரிமானம் பண்ணும்போது உடற்பயிற்சி செய்யும்போது உடம்புல ரேடியேஷனுங்கிற இது ஜாஸ்தியாகும். அதாவது ஆக்சிடேஷன் நடக்கும் உடம்புக்குள்ளே. ஆன்டி ஆக்சிடென்ட் உள்ள உணவுகள்னு நிறையா இருக்குது. உடம்புல வரக்கூடிய இந்த ஆக்சைடை வெளியே தள்ளி உடம்பு சுத்தமாக வச்சுக்கிறதுக்கான சிறிய உணவுகள் இருக்குது. அந்த உணவுகள் மருத்துவ குணம் உள்ள உணவுகள். அந்த உணவுகளில் மிக முக்கியமானது வெந்தயம், ஓமம், கருஞ்சீரகம், அப்புறம் இந்த சுக்கு, இஞ்சி, பூண்டு இதெல்லாம் நிறைய இருக்குது. இதெல்லாம் நம்ம உணவில் எடுக்கலாம். இதோட ஒரு மிக்சிங் தான் ஹெல்த் ட்ரிங்க். அது நீங்கள் டெய்லி சாப்பிட்டுட்டு இருக்கீங்க. அன்றாட உடம்புல சேரக்கூடிய கழிவை வெளியே தள்ளிடும். அப்போ இதெல்லாம் நீங்கள் எடுக்கும்போது ஆரோக்கியம் உங்களுக்கு இலவசம். மிகப்பெரிய செலவில்லை, நம்ம மருந்து கொடுக்கல, உணவு தான் கொடுக்குறோம். இந்த உணவுகளை உங்கள் வாழ்க்கையில் பழக்கத்தில் கொண்டு வரும்போது ஆரோக்கியங்கிறது உறுதி. இதெல்லாம் எடுத்துக்கலாம். இது போக தொக்கெல்லாம் வேணும்னா நீங்கள் எடுத்துக்கலாம். தொக்குலாம் ப்ரிசர்வேட்டிவ் இல்லாத தொக்கு, இட்லி பொடியெல்லாம் நிறையா பண்ணி வச்சுருக்குறோம். இது சத்துமாவு ஐட்டங்கள்லாம் நம்முடைய கம்பெனியின் தயாரிப்பாக வந்துட்டுருக்கு. இதெல்லாம் நீங்கள் வேணும்னா இதெல்லாம் கூட வாங்கிக்கலாம். நூறுசில் கிடைக்குது, ஆன்லைனில் வாங்கிக்கலாம். எங்களுடைய கீழ்கண்ட நம்பரில் தொடர்பு கொண்டால் உங்களுக்கு கிடைக்கும்.